உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம்.
நான் ஒரு முஸ்லீம் புள்ளைய தான் விரும்பியிருந்தேன்.
நாங்கள் இப்போது கிழக்கு மாகாணம் வந்திருக்கின்றோம். இப்போது காத்தான்குடியில் இருக்கின்றோம். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய கிழக்கு மாகாண பயணத்தில் எப்பவும் மதம் கடந்த மனிதநேயத்தோடு பயணிக்கக்கூடிய பல நண்பர்கள் எங்களோடு இணைந்து கொள்வார்கள். இந்த தடவை வந்த போதும் எங்களுடைய சேவைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, பொது சேவைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நோன்பு காலத்திலே நிறைய நோன்பு திறக்கும் இடங்களுக்கு போய் நிறைய போதனைகள், கலந்துரையாடல்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது இந்த நேரம். என்னென்றால் நாளைக்கு நாங்கள் உயிரோடு இருப்போமா என்று தெரியாது. இந்த நேரம், இந்த நொடி மட்டும்தான் எங்களுக்கு நாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று நினைக்க முடியும். இந்த காலகட்டத்திலே எங்களுக்கு இன்று கிடைத்தார்கள். இங்கே ஒரு பௌத்தனாக நான் இருக்கின்றேன். எங்களுடைய நலீம் நானா அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல் எங்களுக்கு பல நாள் நாங்கள் முகநூல் ஊடாக பேசியிருக்கின்றோம். ஆனால் இன்றுதான் முதலாவதாக நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இவர் எங்களுடைய நலீம் நானா அவர்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கிழக்கு மாகாண நான் வந்தால் இவர்தான் எங்களுக்கு எல்லாம். என்ன பேசுறேன்னு பார்ப்பீங்க, அவர் ரொம்ப அமைதியாக தான் இருப்பார். இரண்டாவது இங்கே இருக்கிறார்கள். வணக்கம், வணக்கம், பேசுங்க.
வணக்கம். அன்பின் உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான மாலை வணக்கம். எங்களுடைய சா சாந்தி சமாதானத்தை வந்து நாட்டுக்கு நிலைநாட்டணும் என்ற எண்ணத்தில் தூயும் தூய்மையான எண்ணத்தில் களமிறங்கி இருக்கின்ற எங்களுடைய சாமி rahula சாமி அவர்களுக்கு சார்பாக நீண்ட நாள் நண்பர், நாங்கள் வந்து அவர் ஆசீர்வாதம் பெற்று நானும் ஜெனிஸ்டனும் வந்திருக்கிறோம். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் நான்கு
நான்கு மதத்தை சேர்ந்தவங்க.
ம மதத்தை சேர்ந்தவர்கள்
அவர் ஹிந்து, அவர் கிறிஸ்டியன், இவர் இஸ்லாம், நான் பௌத்தன். ஆனால் எங்களுடைய பயணம் மதம் கடந்த மனிதநேயம்.
மனித மன மதம் கடந்த மனிதநேயம் என்றதுக்காக உண்மையிலும் வந்து rahula தேரர் ஐயாவை சந்தித்தால் பௌத்த பிக் பிக்குகள் அனைவரும் நல்லவங்க, ஒரு சமாதானத்தை உருவாக்க வந்தவங்க நாட்டுக்கு என்றதை எல்லாரும் உணர்வீங்க.
rahula தேரரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு அப்படி ஒரு இது ஃபீலிங் எங்களுக்கு உருவாகுது.
நிச்சயமாக, நிச்சயமாக.
உண்மை சந்தோஷமாக இருக்குது சாமியை சந்தித்தது. நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்கோம். நிறைய எதிர்காலத்தில் நிறைய ச சமாதானத்துக்காக வேண்டிய நிறைய நல்ல விஷயங்களையும் செய்ய இருக்கோம். நாங்கள் நாலு பேர கூட்டு முயற்சி இலங்கையில் வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் நூறு வீதம் சாந்தியும் சமாதானமும் ஒற்றுமையும் கிடைக்கும் என்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
ஆனா எப்பவும் எங்கிட்ட அரசியல் சம்பந்தமாகவோ மத சம்பந்தமாகவோ பேசாதீங்க.
ஸோ எங்கள்கிட்ட அரசியல் வேண்டாம். கதைங்க
ஆமா, எங்கள்கிட்ட எப்பவுமே அரசியல் யாரும் பேசாதீங்க, மதம் சார்ந்து யாரும் பேசாதீங்க, மனிதநேயம் சார்ந்து பேசுங்க. காரணம், என்னுடைய மனமும் எங்களுடைய நலீம் நானாவுடைய மகனும் மனசும், இவருடைய உங்களோட பேரு கார்த்திக் மனசும் ஜெனிஸ்டண்ட மனசும் இது இது எல்லாம் வந்து
கார்த்திக் ஜெனிஸ்டன்
அரசியலுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்டது, மனிதநேயத்துக்காக மட்டும் இங்கே உருவாக்கப்பட்டது. இப்ப நான் பௌத்தன், புத்த பகவான் என்ன சொன்னார்ன்றதை படிச்சிருக்கின்றேன், இவர் முகமது நபி என்ன சொன்னாங்கன்றதை படிச்சிருக்கிறார், இங்கிட்ட இவர் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்கிறார்ன்றதை பகவத்கீதையில படிச்சிருக்கிறார், அவர் இயேசுநாதர் என்ன சொன்னார்ன்றதை பைபிள்ல படிச்சிருக்கிறார். ஆனா இந்த நான்கு புத்தகங்களும் இந்த நான்கு நூலும் இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே மனிதர்களை பொறுமையாகவும் அமைதியாகவும் எப்படி வாழ முடியும், மறுமை எப்படி இருக்க வேண்டும், இப்பிறவில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அழகாக போதித்த மார்க்கங்கள். இதுக்கிடையில் இந்த என்ன தெரியுமா சொல்லுவார்கள், மதுபானம் அருந்திய பிறகு ஒரு குணம் இருக்கும். மதுபானம் போதை காலையில் தெளிந்துவிடும். இரவு மதுபானம் அருந்தினால் காலையில் அது தெளிந்துவிடும். ஆனால் இந்த மத போதை இருக்கு அல்லவா, இது ஒரு நாளும் தெளியாது. மதம் என்பது போதையாக ஏறுவதை விட மதத்திலிருந்து எடுக்கக்கூடிய நன்மைகளூடாக அறிவும் அறிவியலும் ஆன்மீகமும் வர வேண்டும். வெறும் அறிவை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது, ஆன்மீகத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆகையால் எங்களிடத்திலே இருப்பது அறிவும் ஆன்மீகமும் அறிவியலும். அதான் இந்த இயற்கையும் இறைவனும் இந்த நல்ல மனங்கள் உடையவர்களை ஒன்று சேர்த்து விடுவார்கள். இந்த நாட்டிலே இன்று rahula தேரரோடு எத்தனையோ இளம் வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். பல நாடுகளில் இருந்து கூட பேசுகிறார்கள், உங்களுடைய சேவை சிறப்பாக இருக்கின்றது என்று. ஆகையால் சமூகம் என்ன விரும்புதோ, மக்கள் என்ன விரும்புகிறார்களோ, மறுமைக்கு எனக்கு என்ன தேவையோ அதை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நண்பர்களுடைய நோக்கமும் அப்படித்தான் இருக்கின்றது. எங்களுடைய நளின் அவர்களுடைய அவர்களுடைய நோக்கம் அப்படித்தான் இருக்கின்றது. அப்படித்தானே?
ஆமாம்,
சொல்லுங்க, பேசுங்க.
நீண்ட நாளைக்கு பிறகு சாதுவை சந்திக்கிறதுல நான் இவரை சந்திக்கணுமென்று முகநூலில் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறேன்னா, நான் இன்றைக்கு எனக்கு நிறைய ஒரு சந்தோஷமாக இருக்குது. சாதுவை வந்து எதர்ச்சி அன்றைக்கு சந்திச்சிருக்கிறேன். எங்களுடைய பயணமும் ஏழைகள் நிறைய கஷ்டப்பட்டார்களுக்கு உதவி செய்யணும் அப்படி ஒரு ஃபீலிங்கில் தான் நாங்கள் எப்பயும் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே ஒரு ஃபீலிங்கில் தான் எங்களோட சாதுவும் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்க உடனே எனக்கு இன்னைக்கு ஒரு நிறைய மன ரீதியான மகிழ்ச்சியான சந்தோஷமாக இருக்கிறது.
நிச்சயமாக ஒரு ஒரு சமாதானம் ஒன்று ஒரு கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதில் வந்து நான்கு மதங்களும் ஒன்றிணைய வேண்டும். ஒரு நாட்டில் வந்து எத்தனை இனங்கள் எத்தனை மதங்கள் காணப்படுகின்றதோ அவர்கள் ஒன்றிணைந்தால்தான் அந்த சமாதானம் என்ற விடயம் சாத்தியமாக இருக்கும். நிச்சயமாக இந்த இந்த குழு வந்து இந்த நான்கு பேர் கொண்ட இந்த குழு வந்து அந்த நா சமாதானம் என்றதை குறிக்கோளாக வச்சு இயங்குற நாங்கள்.
இது எதிர்காலத்தில் ஒரு பெரிய படையாகவே மாறும். விரும்பியவர்கள் இந்த நாட்டிலே பிறந்த பிறவியில் வாழும் போது எதையாவது இந்த நாட்டிலே நீங்கள் வைத்துவிட்டு போக வேண்டுமாக இருந்தால், வாழும் போதே மரணத்தை அழகுபடுத்த வேண்டும் என்று விரும்பியவர்கள், அறிவு உள்ளவர்கள், ஆன்மீகம் உள்ளவர்கள், அறிவியலும் சேர்ந்து உள்ளவர்கள், இளம் வயதானவர்கள், பெரியோர்களை நாம் ஒருபோது மாற்ற முடியாது. நாம் இளம் தலைமுறை, நாளை பிறக்க இருக்கும் சமூகத்திற்கு நல்லதை செய்ய வேண்டும். துடிப்பான ரத்தம். நாங்கள் எல்லாம் இளம் தலைமுறையில் தலையில முடியல என்று பார்க்காதீர்கள், அது போய்கொண்டுதான் இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லாம் இளம் தலைமுறைகள். விரும்பியவர்கள் வாருங்கள், rahula தேரரோடு இந்த நண்பர்களோடு மதம் கடந்து மனிதனாக பயணிப்போம். இந்த மூன்று நாள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றோம். இன்று காத்தான்குடி, நாளைக்கு மட்டக்களப்பு, நாளைக்கு காலையில் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்றாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் புதுக்குடியிருப்பு போக இருக்கின்றோம். இன்று இருபத்தஞ்சாம் தேதி காத்தான்குடியில் இருக்கின்றோம். இருபத்தி ஏழாம் தேதி மட்டக்களப்பில் இருப்போம். இருபத்தி ஏழாம் தேதி இரவு மீண்டும் நாங்கள் கொழும்பை நோக்கி போய்விடுவோம். மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம். வாழும்போது வாழ்த்துங்கள், வாழும்போது மரணத்தை அழகுபடுத்துங்கள். மதபோதை காலையில் தெளிந்துவிடும், இந்த மதுபோதை காலையில் தெளிந்துவிடும், இந்த மதம் பிடித்த போதை ஒரு நாளும் தெளியாது. தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. கண்களிலே கருணையை வைத்துக்கொண்டு, முகத்தில் புன்னகையை வைத்துக்கொண்டு வாருங்கள், பயணிப்போம். நன்றி. பிடித்திருந்தால் கேளுங்கள், தள்ளிவிடாதீர்கள், மற்றவர்களும் பகிருங்கள்.